அஸ்ஸலாமு அலைக்கும். மிக முக்கியமான ஒரு விஷயம், எங்களோட சமுதாயத்தில் வந்து பலர் இருக்கிறாங்க, அனுதாபம் சிம்பத்தி க்ரியேட் பண்ணக்கூடிய பலர் வந்து எங்களோட சமுதாயத்தில் இருக்கிறாங்க. இந்த சிம்பத்தி க்ரியேட் பண்ணக்கூடிய ஆட்கள் உண்மையான கஷ்டவாளிகளாக ஒரு பொழுதும் இருக்க மாட்டாங்க. உண்மையான கஷ்டவாளிகள், உண்மையான சிம்பத்தி க்ரியேட் பண்ணுறதுக்கு தகுதி உள்ளவங்க யாரும் அவங்களோட லைஃப்பில் வந்து சிம்பத்தியை க்ரியேட் பண்ணி மற்றவங்களோட அனுதாபத்தோடு ஒரு நாளும் வாழ விரும்ப மாட்டாங்க. அது உண்மையானவங்க. சோம்பரத்தனம், உழைப்பதற்கு கஷ்டமானவங்க, உழைப்பதற்கு சோம்பரத்தனம் உள்ளவங்க, ஓசியாக வாழணும்னு சொல்லி நினைக்கிறவங்க, ஈஸியாக அவங்க லைஃப்பை கொண்டு போகணும், எந்த கஷ்டம் இல்லாமல் மேலுக்கு நோகாமல் வாழணும்னு நினைக்கிறவங்க தான் என்ன செய்வாங்கன்னா இந்த சிம்பத்தி க்ரியேட் பண்ணுவாங்க. அதில் மிக முக்கியமான ஒரு சில நபர்கள் இருக்கிறாங்க. இது பொதுவாக நடக்கக்கூடிய விஷயம். ஒன்று ரெண்டு பேர் இந்த சமூகத்தில் இருக்கிறாங்க. பொதுவாக என்ன செய்வாங்கன்னு சொன்னால், இஸ்லாத்துக்கு வரக்கூடிய மக்களை மிக கண்ணியப்படுத்துது. அவங்கள வந்து விருந்தாளிகளாகத்தான் என்ன செய்து ட்ரீட் பண்ண சொல்லுது. அதுக்கு பிறகு அவங்க இஸ்லாத்துக்கு வந்து வரக்கூடிய நேரத்தில் அவங்களுக்கு உண்டான தொழில் வாய்ப்புகள், அவங்க லைஃப்பில் வந்து முன்னுக்கு போகக்கூடிய சகல விஷயத்தையும் இஸ்லாம் செஞ்சு கொடுக்க சொல்லுது. ஆனால் இஸ்லாம் ஒரு பொழுதும் சொல்லலை, இவங்க வாழ்நாள் ஃபுல்லாக இஸ்லாத்துக்கு வந்தாங்கன்றதுக்காக வாழ்நாள் முழுவதும் முஸ்லீம்கள் தான் இவங்களோட பொருளாதார விஷயங்களை வந்து செய்யணும்னு சொல்லி இஸ்லாம் ஒரு பொழுதும் என்ன செய்யலை, அது சொல்லவே இல்லை. அவங்க இஸ்லாத்துக்கு வரக்கூடிய நேரங்களில் அவங்களோட குடும்பங்களோட எதிர்ப்புகள் இருக்கும், அவங்களுக்கு லைஃப்பில் முன்னுக்கு போகிறது ஒரு கஷ்டமான ஒரு சுச்சுவேஷனாக இருக்கும். அந்த நேரத்தில் தான் இஸ்லாம் சொல்லுது, நீங்கள் அவனை முன்னுக்கு புஷ் பண்ணி விடுங்க, தள்ளி விட்ருங்க, முன்னுக்கு பிக்கப் பண்ணி விடுங்க, அதுக்கப்புறம் அவங்க போய்க்கொள்வாங்க என்று தான் இஸ்லாம் சொல்லுது. அண்மை காலத்தில் நான் ஒருத்தரை சந்தித்தேன். அவர் 33 வருஷம் இஸ்லாத்துக்கு வந்து அவர் உதவி கேட்டு வந்திருந்தாங்க. நான் இஸ்லாத்துக்கு வந்தோம், ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. எத்தனை வருஷம்னு தேடி பார்த்தா 33 34 வருஷம் ஆகுது. அப்போ 34 வருஷமாக இஸ்லாத்துக்கு வந்த ஒருத்தருக்கு இஸ்லாத்துக்கு வந்தவர் என்ற அடிப்படையில் சதக்கா கொடுக்கறதுக்கு எந்த விதமான தேவையும் மார்க்கத்தில் இல்லை. சரிதானே? இது நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள். அவர் வந்த ஆரம்பத்தில் அவரை புஷ் பண்ணத்தான் சொன்னதே தவிர, இவர் 33 வருஷம் 34 வருஷமாக இஸ்லாத்துக்கு வந்தார் என்பதற்காக இவரை வந்து என்ன செய்யலை, இவருக்கு யாசகம் கேட்குறதுக்கு இஸ்லாம் ஒரு பொழுதும் அனுமதி கொடுக்கல. அப்போ நான் சொன்னேன், இப்போ நீங்கள் 34 வருஷமாக இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால், நீங்கள் இஸ்லாத்துக்கு வரலன்னு சொன்னாலும் நீங்கள் சுயமாக தொழில் செஞ்சு தானே உழைக்கணும், அப்போ இஸ்லாத்துக்கு வந்ததுக்காக நீங்கள் மேலுக்கு நோகாமல் ஏன் இப்படி எதிர்பார்க்குறேன்னு கேட்கணும் நேரத்தில், இல்லை நான் சொத்து செல்வம் எல்லாம் விட்டுட்டு தான் வந்துக்கிறேன், அதனால தான் நான் இப்படி கேட்குறேன்னு சொன்னார். அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், நீங்கள் உலகளாவிய லாபத்துக்காக இஸ்லாத்துக்கு வந்தீங்களா அல்லது அல்லாஹ் ரசூலோட பொருத்தத்துக்காக இஸ்லாத்துக்கு வந்தீங்களா? அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி உண்மையை விளங்கி நீங்கள் இஸ்லாத்துக்கு வந்திருந்தால் இந்த வார்த்தையை நீங்கள் ஒரு பொழுதும் பேச மாட்டீங்க. நீங்கள் இஸ்லாத்திற்கு வந்ததன் காரணமாக பட்டினிலிருந்து மரணிச்சுன்னு சொன்னாலும் இந்த வார்த்தையை நீங்கள் ஒரு பொழுதும் சொல்லிக்க மாட்டீங்க. நீங்கள் உலகளாவிய ரீதியில் வந்து அந்த ஏதோ ஒரு லாபங்களுக்காக நீங்கள் இஸ்லாத்துக்கு வந்திருந்தால் தான் இப்படி எதிர்பார்ப்பீங்க, நான் விட்டுட்டு வந்தோம் இவங்களுக்காக தானே, இவங்க தானே செய்யணும் என்ற மாதிரி ஒரு சிந்தனையில் வாழ்வீங்க அப்படின்னு சொல்லி நான் அவர்கிட்ட விளக்கம் சொன்னதும் அவருக்கு செய்கிறது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் 34 வருஷமாக இப்படியே தான் இவரோட வாழ்க்கை போயிட்டு இருக்கும்னு சொன்னால் அவருக்கு செய்ய தேவையில்லை. கஷ்டமான உண்மையான கஷ்டவாளிகள் கஷ்டத்தை சொல்லவும் இயலாமல் அதை சகிச்சுக்கொள்ளவும் இயலாமல் எத்தனையோ பேர் திண்டாடி கொண்டிருக்கிறாங்க. அவங்கள தேடி தான் நாங்கள் சதக்கா தான தர்மங்களை செய்யணும். அது முஸ்லீமாக இருந்தாலும் சரி, ஏனைய மக்களாக இருந்தாலும் சரி. ஆக தனவந்தர்களிடத்தில் நாங்கள் மிக வினயமாக வேண்டிக் கொள்ளக்கூடிய ஒரு விஷயந்தான், கேட்டு வாராங்க, அதாவது அவங்களோட ஃபஸ்ட்டுக்கு அவங்களோட நிலைமையை பாருங்கள், என்ன சுச்சுவேஷன் வந்துக்கிறாங்க. ஒரு நோய், ஒரு அவசரமாக ட்ரீட் பண்ணணும், ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அவசரமாக, அதுக்குண்டான எல்லா சகல ஆவணங்களும் இருக்குன்னு சொன்னால் அதுக்கு உதவுறது வேறு விஷயம். அல்லது ஒரு நிறுவனங்களுக்கு உதவுறது வேறு விஷயம். கட்டாயம் உதவி செய்யத்தான் வேணும். உதவி செய்யக்கூடிய நிறுவனங்களுக்கு கட்டாயம் நாங்கள் உதவி செய்யணும். அதே மாதிரி நோயில் வரக்கூடியவங்களுக்கு கட்டாயம் உதவி செய்யணும். கடனாளிகள் அவங்க ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டால் அது கட்டாயம் உதவி செய்யணும். அங்கவீனர்களுக்கு உதவி செய்யணும் எப்படின்னு சொன்னால் அவங்க புஷ் பண்ணத்தான் செய்யணுமே தவிர அவங்க அங்கவீனத்தை வச்சு இப்படி தொடர்ச்சியாக வந்து உதவி செய்கிறதுக்கு செய்யக்கூடாது. அதில் அல்லது அவங்களோட செலவினங்களில் ஏதாவது ஒரு பகுதியை நீங்கள் பொறுப்பெடுத்து செய்யலாம். அவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க, ஒரு 100 கன்ஃபார்ம். ஆனால் அதை பூர்த்தி செஞ்சு கொள்ளையெல்லாம் என்று சொல்லி இருந்தேன்னு சொன்னால் அதில் ஏதாவது ஒரு பகுதியை நீங்கள் எடுத்து நான் லேசாக்கி தரேன், உங்களோட அந்த பட்ஜெட்டை வந்து நான் கொஞ்சம் லேசாக்கி தரேன்னு அதில் பொறுப்பெடுக்கணும். அது பிரச்சனை இல்லை. மாற்றமாக உங்களுக்கு தொழில் செய்ய கஷ்டம், நீங்கள் பாவம், நீங்கள் வீட்டில் இருங்க நான் கொண்டு தாரேன் அப்படின்னு சொல்லி ஒரு நாளும் இஸ்லாம் என்ன செய்யலை, சொல்லவே இல்லை. ஆக இந்த விஷயங்களை மைண்டில் வச்சு அன்பான தனவந்தர்கள் சதகா தான தர்மங்களை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏண்டா நீங்கள் கேட்குறவன் கொடுக்குறவன் இருக்கும் வரைக்கும் தான் கேட்குறவன் கேட்டுக்கொண்டு இருப்பான். அதனால் என்ன நடக்குதுன்னு சொன்னால் உண்மையான கஷ்டவாளிகளுக்கு இந்த சதக்கா தான தர்மங்கள் போய் சேருது இல்லை. இந்த சிம்பத்தி கிரியேட் பண்ணி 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 மக்களிடத்துல தன்னை காட்டி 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 வாங்கி தின்னக்கூடியவங்களுக்கு தான் அந்த சதக்கா தான தர்மம் போய் சேருதே தவிர உண்மையான கஷ்டவாளிகளுக்கு அது போய் சேராமல் இருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் இது போன்ற ஆட்கள் தான் என்றதை நாங்கள் என்ன செஞ்சு கொள்ளணும், மனசில் வச்சுக்கொள்ளணும். இன்னும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.